நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க்கை என்ற இந்த பயணத்தில் பல்வேறு நிலைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஜீவராசி மனிதன். மனிதனை தவிர மற்ற அனைத்து ஜீவராசிகளும் தத்தமது குணங்களோடு வாழ்ந்து மடிகின்றன. இறை இறைவனுடைய படைப்பில், இயற்கையினுடைய படைப்பில் மனிதன்தான் மிகப்பெரிய ஜீவராசி என்று நினைத்து கொள்கிறான். உண்மையிலேயே மனித பிறப்பு என்பது அரிதென்றெல்லாம் சொல்வார்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதல் என்றெல்லாம் சொல்வார். அப்படி இல்லை. உண்மையிலேயே மனிதனை தவிர்த்து இருக்கக்கூடிய ஜீவராசிகள் தான் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. தனக்கு கிடைத்ததை அருந்தி, தனக்கு கிடைக்கின்ற நேரத்தில் சந்தோஷமாக அதை உட்கொண்டு ஓய்வெடுத்து அன்றாடம் பொழுதை கழித்து விட்டு வாழ்ந்து மடிகின்றன. அவைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆசை இல்லை, போராட வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை, அடித்து பறிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை, பரம்பரைக்கு சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை, ஆசாபாசங்களுக்கு எண்ணம் இல்லை, அலைந்து தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. கிடைப்பதை பெற்று அதில் மகிழ்ச்சியோடு உட்கொண்டு விட்டு உணவு கிடைத்து விட்டால் சொர்க்கம் என்று அடைந்து விடுகின்றன மற்ற ஜீவராசிகள், மனிதனை தவிர்த்து. ஆனால் மனிதனுடைய எண்ணங்கள் என்னவென்றால் பல, ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கடுதுவ கோடியும் அல்ல பல என்று வள்ளுவர் சொல்வார். அடுத்த நிமிடம் இருப்போமா என்கின்ற சூழ்நிலை நமக்கு தெரியாத அந்த மனிதன் நினைப்பது கோடி அல்ல பல என்கிறார். வள்ளுவராலே சொல்ல முடியல. அதனால தான் லிமிட்டேஷன் வைக்காம பல என்று சொல்லிவிட்டார். கோடி என்றால் ஒரு கோடி, இரண்டு கோடி என்று கணக்கிட்டு விடலாம். பல என்று சொல்லிவிட்டால் அதற்கு எல்லை இல்லை, இன்டிஃபினிட்டி, இன்ஃபினிட்டி என்று சொல்வார்கள். அப்போ வரையறுக்க முடியாத அளவிற்கு ஆசைகளை மனிதன் வைத்துக் கொண்டிருக்கிறான். எத்தனை கோடி இன்பம் இருந்தாலும் கூட அவனுக்குள் ஆசைகள் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாருக்குமான ஒரு இயற்கை தான். ஆனால் அதனை லிமிட்டோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை என்பது சந்தோஷமாக. வேற ஒன்றும் இல்லை, சுருக்கமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சார். மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய தொழில் வல்லுநர்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், உலக பணக்காரர்கள், பெரிய பெரிய ஜுவல்லரிகள், பெரிய பெரிய ஜவுளி மால், மிகப்பெரிய ஏ டு இசட் கிடைக்கக்கூடிய பொருட்கள், எத்தனை கோடி செல்வம் வைத்திருந்தாலும் கூட அந்த செல்வங்கள் அனைத்தையும் அன்றாடம் இரவு பொழுதில் மூடி வைத்துவிட்டு அல்லது க்ளோஸ் செய்துவிட்டு தான் நாம் உறங்கச் செல்ல வேண்டும். ஜோஸ் ஆலுக்காஸ், ஜோய் ஆலுக்காஸ், என்னென்னமோ பிரம்மாண்டமான லட்சோப லட்ச வருமானம் கொண்ட கொட்டி தீர்க்கக்கூடிய பல பல ஸ்டோர்கள், சரவணா ஸ்டோர்ஸ், சென்னை சில்க்ஸ், இப்படியெல்லாம் போத்தீஸ் என்று கட்டடங்களை, வானளாவிய கட்டடங்களை நம்ம பார்க்கிறோம். கோடிக்கணக்கான வருமானங்கள். தங்கமயில் ஜுவல்லரிஸ், மிகப்பெரிய ஜுவல்லரிகள், வைரம் விற்பனைகள் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் தினசரி அன்றாட வருமானங்கள். ஆனால் அந்த மாதிரி கொட்டக்கூடிய நகைகளை விற்கக்கூடிய, வைரங்களை விற்கக்கூடிய, வைடூரியங்களை வைடூரியங்களை விற்கக்கூடிய, மிகப்பெரிய ஜவுளிகளை விற்று கோடிக்கணக்கில் மிகப்பெரிய இரும்பு கடைகள், மிகப்பெரிய பல்வேறு எதையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். அப்படி எல்லா அளவிலையும் கோடிக்கணக்கில் கொட்டக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய அந்த தொழில் வல்லுநர்கள் கூட அந்த நிறுவனங்களை இரவு பத்து மணிக்கு மேலாக மூடி சீல் செய்துவிட்டு கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த தங்க சங்கிலி கூட இரவு பொழுதில் நிம்மதியான தூக்கத்தை தராது என்று கலட்டி வைத்து விட்டு தான் தூங்க வேண்டும். அப்பொழுதுதான் நிம்மதியான தூக்கம் வரும். இதுதான் வாழ்க்கை, வேறு எதுவுமே இல்லைங்க வாழ்க்கை. வாழ்க்கையில் இதை புரிந்து கொண்டால் ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் இந்த சாலைகள், நாம் கட்டமைத்த சாலைகள், கட்டமைத்த பாலங்கள், கட்டமைத்த ஏரிகள், கட்டமைத்த அணைகள், கட்டமைத்த கட்டிடங்கள் அனைத்தும் இந்த பூமி பந்து அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் வரையில் இருக்கும். நாம் தான் மறைந்து விடுவோம், நாம் தான் காணாமல் போய் விடுவோம். ஆனால் இதற்குள்ளாகத்தான் அடித்துக் கொள்வது, வெட்டி கொள்வது, தொந்தரவு கொடுப்பது, விட்டு கொடுக்காமல் பிரச்சனை செய்வது, தற்கொலை செய்து கொள்வது, கொலை செய்வது, திருடுவது, என்னென்ன அனைத்து யாருக்காக? மனிதனுக்குள் மனிதன். ஆனால் மனிதன் தன்னை எப்படி சொல்லிக்கிறான்? நான் தான் மிகப்பெரிய ஜீவராசி, நான் தான் அறிவாளி, நான் பகுத்தறிவாளி, எனக்கு மிஞ்சியவன் யாரும் கிடையாது, அரிதரிது மானிடராய் பிறத்தலிருந்து நான் பகுத்தறிவாளன், ஆறு அறிவு வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறோமே. இந்த ஆறு அறிவு என்கின்ற பகுத்தறிவு இல்லாத மற்ற ஜீவராசிகள் அடித்துக் கொள்கின்றனவா, வெட்டி கொள்கின்றனவா, அலைகின்றனவா, தன்னுடைய குணத்தை மாற்றிக் கொள்கின்றனவா? தனக்கு வேண்டியதை அற்பமாக சிறு உணவு கிடைத்தால் அதிலே மகிழ்ச்சியோடு வாழ்ந்து மடிந்து விடுகின்றன. ஆனால் மனிதன் எப்படி அலைகிறான் பாருங்க. எந்த நேரத்தில் பேயா மாறுவான்னு தெரியாது, எந்த நேரத்தில் பிசாசா இருப்பான்னு தெரியாது, எந்த நேரத்தில் குரங்கா இருப்பான்னு தெரியாது, எந்த நேரத்தில் மாடா மாறுவான்னு தெரியாது, எந்த நேரத்தில் கொலைகாரனாக இருப்பான் என்று தெரியாது. பாம்பு போல, பச்சை கிளி போல, பச்சை பாம்பு போல, ஓநாய் போல இன்று ஒவ்வொன்று ஜீவராசிகள் குணத்தையுமே மனிதனுக்கு தான் சொல்லுவான். மனிதனுக்கு தான் இந்த பேர்லாம் வைப்பான். மாடா திருறான் பாருயா, எருமையா இருக்கான்னு பாருங்க, பேய் மாதிரி திருறான், பிசாசு மாதிரி திருறான், ஓனா மாதிரி மாறுறான், நரி போல இருக்கிறான், பூனை போல இருக்கிறான் என்று நமக்குத்தான் புலி போல் பாய்கிறான், சிங்கம் போல் இருக்கிறான் என்று நமக்குத்தான் மற்ற ஜீவராசிகளுடைய குணத்தையும் பேரையும் வைத்து அழைக்கிறார்கள் என்றால் நாம் தான் அற்ப ஜீவராசி. மனிதன் உயர்ந்த ஜீவராசி இல்லை, அற்ப ஜீவராசி. நினைத்து பாருங்களேன், லேசாக கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம தெரிகிற மாதிரி எந்த ஜீவராசியும் தெரியலைங்க. அதாவது அப்படி இப்படி இருக்கு. இயற்கையில படைத்த எல்லாம் அப்படியே இருக்கிறது. மனிதன் ஆறறிவு என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு பெருமைப்படுத்திக் கொள்கிற மனிதன் தான் மனிதனுக்கு பயந்து கட்டடங்களும் வானலாவிய காம்பவுண்டு சுவர்களும் வானலாவிய இரும்பு கீழ் இதுகளும் போலீஸும் இராணுவம் என்று அறிவார்ந்த மனிதனுக்கு பயந்து தான் எல்லாமே வச்சிருக்குமே ஒழிய அறிவு ஐந்தறிவு கொண்ட ஜீவராசிகளுக்கு பயந்து எதையுமே நம்ம செய்யலைங்க. அதுதான் வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எத்தனை கோடி இன்பம், எத்தனை லட்சம் வருவாய், எத்தனை கோடி இருந்தாலும் கூட இரவு பொழுதில் அதை மூடி வைத்து விட்டும், இறக்கி வைத்து, உடம்பிலிருந்து இறக்கி வைத்து விட்டும் தான் படுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிம்மதி. இதைத்தான் புரிந்து கொண்டு கஷ்டப்பட வேண்டும், வளர வேண்டும், ஓரளவுக்கு வருமானம் பெற வேண்டும், தம்முடைய பரம்பரை இருக்க வேண்டும், அவர்களுக்காக சேர்க்க வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. எல்லை தாண்டிய பணமும் வருமானமும் கிடைக்கிற பொழுது அதை இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய சிந்தனை வர வேண்டும். அப்பொழுதுதான் பணத்தை வட்டி கட்டி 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 திறந்து திறந்து பார்க்கிறதுல இன்பமில்லை. அதை யாருக்காவது கொடுக்கணும். எல்லை மீறி வருகிற பொழுது கொடுக்கணும். எல்லா நேரமும் கொடுக்க முடியாது. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய எதிர்காலத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு எஞ்சிய பொருளாதாரத்தை இந்த தேசத்திற்கும் இந்த நாட்டுக்கும் ஏழை எளிய சாமானிய மக்களுக்கும் கல்விக்கும் மருத்துவத்திற்குமாக அந்த ஊருக்குமாக நாம் வாழ்கிற பகுதிக்குமாக செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது தொடர்ந்து அந்த செல்வம் என்பது அவரை நாடி வரும். இதுதான் வாழ்க்கை. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல என்ற வள்ளுவரின் குரலை வாழ்நாளில் அனைவரும் நினைத்து கொண்டு வாழ்க்கையில் பயணித்து எல்லையில்லா இன்பங்கள் கிடைக்கிற பொழுது அந்த இன்பத்தை ஏழை எளிய மக்களுக்கும் பசியாறக்கூடிய மக்களுக்கும் பசியால் வாடக்கூடிய மக்களுக்கும் வீடில்லா மக்களுக்கும் கல்வி அறிவில்லாத மக்களுக்கும் மருத்துவ சேவை இல்லாத மக்களுக்கும் ஒரு சில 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 இம்மியளவேனும் அதில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பங்கெடுத்தல் தான் வாழ்க்கையினுடைய இன்பமும் வாழ்க்கையினுடைய நீதியும் ஆறறிவு கொண்ட மனிதன் என்று நாம் பிரகடனப்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த ஜீவராசியில் பிறந்ததற்கான பெருமையும் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.